சிரியாவை எடுத்துக்கொண்டால் சிரியால வந்து பத்து வருஷத்துக்கு பிறகு மக்கள் என்ன செய்யறாங்கன்னா மீண்டும் அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு போறாங்க. பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி நிறைவுக்கு வந்ததுக்கு பிறகு மீண்டும் இப்போது மக்கள் அந்த நாட்டை நோக்கி செல்ல தொடங்கி இருக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு பிறகு நிறைய மக்கள் அந்த நாட்டை பார்க்கறாங்க ரொம்ப மகிழ்ச்சியோடு. சிலர் சிலருக்கு வந்து ரொம்ப கவலை, ஏன்னா அங்க வந்து வதை முகாம்கள், அதுல ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், உறவுகள், அவங்களுடைய உடைமைகள் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் இப்ப மக்கள் அங்க போறாங்க. இப்போ இந்த சிரியாவினுடைய பின்னணி எடுத்து பார்த்தால் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பதினான்கு வருடங்கள் அங்க ஒரு ஆட்சி இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல இந்த அரபு வசந்தம் இந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் வந்து குரல் கொடுக்க தொடங்குறாங்க, ஆர்ப்பாட்டங்களை நடத்த தொடங்குறாங்க. இது ஒரு கட்டத்துல வந்து ஒரு கிளர்ச்சி படை உருவாகிற அளவுக்கு, ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு கிளர்ச்சி படை உருவாகிற அளவுக்கு வியாபித்து விடுகிறது. அப்போ அந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அங்கு போர் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வருஷங்கள் சொல்றாங்க, ஒரு அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இறந்திருக்கிறார்கள்.
கொல்லப்பட்டிருக்காங்க,
அதுல குழந்தைகள், பெண்கள், இப்படி நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தோடு இப்போது இந்த பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி வீழ்ச்சிக்கு வர்றதுக்கு சில காரணங்கள், ரொம்ப சுருக்கமான அந்த காரணங்களை உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, பொருளாதார நெருக்கடி. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருக்காங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினர், போலீசார் அவங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு அவங்க விலகி இருக்காங்க. இந்த போருக்கு நாங்க வரலன்னு சொல்லி அவர்களாக விலகி இருக்கிறார்கள்.
வரல சார்,
அந்த காரணம் ஒன்று. இன்னும் ஒன்று, மூன்றாவது முக்கியமான காரணம், இப்போ சிரியாவுக்கு உதவி செய்த மூன்று நாடுகள் இருக்கு. ரஷ்யா, ஈரான், அது போல லெபனான், லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு. இந்த மூன்று நாடுகளும் தான் முக்கியமா சிரியாவுக்கு உதவி செய்து கொண்டிருந்த நாடுகள். இப்போ அந்த நாடுகளுக்குள்ள பிரச்சனை, ரஷ்யா உக்ரைனோட போர்ல ஈடுபட்டிருக்கு. அது மாதிரி ஈரானுக்கு ஈரான், லெபனான் போன்ற நாடுகள் இஸ்ரேலோட பிரச்சனையில இருக்கிறதால வந்து அவங்களால உதவி செய்ய முடியல.
பிரச்சனைகள் இருக்கு.
சிரியா பலவீனம் அடைந்து விட்டது. ஹெச்டிஎஸ் என்கிற அந்த கிளர்ச்சி குழு வந்து பலமான ஒரு அமைப்பாக மாறி கடைசியில வந்து ஆட்சியை கைப்பற்றாங்க. பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி ஒரு பதிமூன்று பதினான்கு வருஷங்களுக்கு பிறகு நிறைவுக்கு வருது, ரெண்டாயிரத்துக்கு பிறகு. இப்போ இதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த ஆட்சி நிறைவுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சம்பவம் சொல்றேன். மக்கள் எப்படி கொண்டாடினாங்க தெரியுமா? இந்த பஷர் அல் அசாதினுடைய தந்தையினுடைய கல்லறைக்கு போய் அந்த அவருடைய அந்த சவப்பெட்டியை வெளியில எடுத்து அதை எரித்து தான் கொண்டாடினார்கள்.
தந்தை
ஏன்னா அவ்வளவு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் பல விதத்திலும்.
அவருடைய அந்த உருவச்சிலையெல்லாம் அடி தகர்க்கப்பட்டது.
உம்
அது எங்களுடைய நாட்டில் நடந்த சில சம்பவங்களையும் ஞாபகப்படுத்தியே செல்கிறது.
ஞாபகப்படுத்தி சென்றது. இப்ப இன்னொரு விஷயமும் எங்களுடைய நாட்டு சம்பவங்களோடு நேரடியா தொடர்பு பட்டு நிற்கிறது. அதுல பாருங்க, இந்த பஷர் அல் அசாதினுடைய ஆட்சிக்கு முதல்ல ஆட்சியில் இருந்தது அவருடைய தந்தை.
தந்தை
அவருடைய தந்தையின் பெயர் ஹபீஸ் அல் அசாத். அப்போ அவரும் வந்து மக்களால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர் அல்ல. பல்வேறுபட்ட சதி திட்டங்களினூடாக மூன்று முறை முயற்சி செய்து மூன்றாவது முறை தான் கடைசி அந்த நாட்டை வந்து ஆட்சிக்கு கொண்டு வர்றாரு. அப்போ இந்த இந்த ஆட்சி, அவருடைய ஆட்சி ஒரு முப்பது ஆண்டுகள் நீடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். இப்ப மொத்தமா பாருங்க ஐம்பத்தி நான்கு வருடங்கள். இந்த ஐம்பத்தி நான்கு வருடங்களும் தந்தையும் மகனுமாக சேர்ந்து ஆட்சி செய்திருக்காங்க. சிரியால கடைசியில என்ன நடந்தது? மக்கள் வாழ்வதற்கும் வழி இல்லாமல் வெளிநாடுகளுக்கு அகதிகளா போறாங்க. இன்னும் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள் இந்த குடும்ப ஆட்சியினால. எவ்வளவு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள். நீங்க சும்மா யோசிச்சு பார்க்கலாம். அதாவது ஒரு இந்த ஐம்பத்தி நான்கு வருடங்கள்ல பிறந்த ஒரு குழந்தையை பாருங்க. அந்த குழந்தையினுடைய ஐம்பத்தி நான்கு வருடங்களும் அவருடைய வாழ்க்கையை வந்து இந்த இந்த ஆட்சியில வீணடிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டது.
பாதிக்கப்பட்டிருக்குது,
அதே போலத்தான் ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒருவர்னா அவருடைய வாலிப காலம் முழுக்க முடிஞ்சிருக்கும் இவங்களுடைய ஆட்சி முடிகிற சந்தர்ப்பத்துல.
முடிந்து விட்டது.
ஆக இந்த மாதிரி குடும்ப ஆட்சின்றது எல்லா நாடுகளுக்குமே பாதிப்பு தான். இப்ப அண்மையில் அந்த பங்களாதேஷை எடுத்துக்கொண்டாலும் உம் ஷேக் ஹசீனா கடைசியா அவங்க வந்து இப்ப போய் இந்தியால தஞ்சம் புகுந்திருக்கிறார்.
எடுத்துக்கொண்டாலும் கூட ஷேக் ஹசீனாவினுடைய அந்த செயற்பாடு ம் தஞ்சம் வந்திருக்காங்க.
ஆனால் அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பேர்கள் இருக்கு. ஒன்று நீங்க சொன்ன மாதிரி ஷேக் ஹசீனா, இன்னொன்று காலிதா ஜியா.
காலிதா ஜியா
இந்த இரண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுல இருந்து மாறி மாறி ஆட்சி செய்தவர்கள் தான். அவங்களுடைய பின்னணியை எடுத்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். காலிதா ஜியாவினுடைய கணவர் அவர் ஆட்சியில் இருந்த ஒரு காலம் இருந்தது. அது மாதிரி ஷேக் ஹசீனாவினுடைய தந்தை, அவரை தான் பங்களாதேஷினுடைய தந்தை என்று சொல்வார்கள், முஜிபுர் ரஹ்மான் அவரை.
தந்தை, ஆமா,
அப்போ அவரு தந்தை, அவர் கொஞ்ச காலம் இருந்தார் ஆட்சியில். இப்படி இந்த நான்கு பேருக்கிடையில தான் ஆட்சி இருந்தது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக. ஆக இந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து குடும்ப ஆட்சி அப்படிங்கிறது பல நாடுகளுக்குமே பல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு தடவை ஒரு கூட்டத்துல சொல்றாரு, இலங்கையை எடுத்து பாருங்க, இலங்கையில தந்தை, மனைவி, மகள், இப்போ இவங்க மூன்று பேர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள்.
மகள்,
அதுக்கு பிறகு தந்தையும் மகனும் அவங்க ஒரு இருபது வருஷங்கள், தந்தையும் மகனும் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள். அதுக்கு பிறகு மாமா மருமகன் அவர்கள் ஒரு இருபது ஆண்டுகள்.
மாமா மருமகன்,
அடுத்ததா அண்ணாவும் தம்பியும் பன்னிரெண்டரை ஆண்டுகள்.
தம்பி ஆண்டுகள்
இப்படி ஒரு ஏழு தசாப்த காலமாக ஒரு குடும்ப ஆட்சியிலிருந்து கடைசியில் என்ன கிடைத்தது இலங்கைக்கு? எல்லா மக்களும் வீதிக்கு இறங்கி.
வீதிக்கு இறங்கினார். அதாவது நாங்கள் இப்போது சிரியாவை பார்த்தாலும் சரி, பங்களாதேஷை பார்த்தாலும் சரி, ஏனைய நாடுகளில் இருக்கின்ற அந்த அரசியல் மாற்றத்தை மக்கள் இறங்கி மாற்றுகின்ற ஒரு செயற்பாட்டுக்கு ஆரம்ப கருத்தாக எங்களுடைய நாடு இருக்கிறது. இலங்கை அதற்கான ஒரு விதையை தூவியிருக்கு என்று சொல்ல வேண்டும்ல.
பொதுவாக இந்த இந்த குடும்ப ஆட்சியினுடைய முடிவுல நடக்கக்கூடிய பாரதூரமான விஷயங்கள் தான் இது. ஆக இலங்கையிலும் ஏழு தசாப்தங்களா இந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஆகவே ஒரு நாடு வந்து அபிவிருத்தி அடையணும் அப்படிங்கிற போது ஊழல், மோசடி, வீண் விரயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்து இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் இல்லாத சிங்கப்பூர் முன்னேறியது. அவங்க ரெண்டு விஷயங்கள், அவங்க வந்து இனவாதத்தை பரப்புற விஷயங்களை செய்ய முடியாது, வெறுப்பு பேச்சு அங்க பேச முடியாது. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஊழல், இந்த இந்த பேச்சுக்கே அங்க இடமில்லை.
இடமில்லை.
ஆக சட்டங்களும் கடுமையா இருக்காங்க. ஆக இந்த நிலைமைகள் இலங்கையிலும் வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய பிரார்த்தனை.